Hello friends, mister VOT Tamil. பூ வைக்கும் பொழுது பெண்கள் சொல்ல வேண்டிய மந்திரம். பெண்களாக பிறந்த ஒவ்வொருவருமே கடைசி வரை தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்ற வேண்டுதலைத்தான் இறைவனிடம் வைப்பார்கள். தன்னுடைய கணவன் ஆயுளோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும், பெண்கள் தலையில் பூக்களை சூடிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய இந்து தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கும் ஒரு சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில்தான் ஒரு சில ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை இந்த காணொலியில் காணப்போகின்றோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பெண்கள் ஒருபொழுதும் தலையில் வாடிய பூக்களை சூடவே கூடாது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் இந்த பூ வாடிவிடும் என்ற சூழ்நிலையில் இருக்கும்போது அந்த பூவை தலையில் சூடாதீர்கள். நிறைய பேர் இப்பொழுது பூவை வாங்கி உடனடியாக தலையில் சூட்டிக் கொள்வதில்லை, அதை ஃப்ரிட்ஜில் வைத்து சூட்டிக் கொள்கிறார்கள். வாங்கிய பூவை ஒரு கவரிலோ அல்லது டப்பாவிலோ போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு அது வாடும் தருவாயில்தான் எடுத்து தலையில் வைத்துக் கொள்கிறார்கள். இது ரொம்பவும் தவறானது. வாடிய பூக்களை பெண்கள் கட்டாயம் சூடிக்கொள்ளவே கூடாது. வாடிய பூவை பெண்களே தலையில் சூடக்கூடாது என்றால் அப்போ இறைவனுக்கு கட்டாயம் லேசாக வாடிய பூவை கூட இறைவனுக்கு சூட்டக்கூடாது. நிறைய கோயில்களின் வாசல்களில் பூவை கட்டி விற்பனை செய்வார்கள். அந்த பூ சிறிது நேரத்தில் பாதி வாடியாலும் அந்த பூக்கள் தான் கடையில் விற்பனைக்காக இருக்கும். நாமும் வேறு வழி இல்லாமல் அந்த பூவை வாங்கி கொண்டு போய் இறைவனுக்கு கொடுப்போம். இந்த தவறை திரும்பவும் பண்ணிவிடாதீர்கள். வாடிய பூவை விற்பதும் தவறு, வாடிய பூவை கொண்டு போய் சாமியிடம் சூட்டுவதும் தவறு. இதற்கு பின்னால் இருக்கும் ஒரு வரலாற்று கதையை மிகவும் சுருக்கமாக இந்த காணொளியில் பார்ப்போம். பூவின் வாசம் கொண்ட மதனமோகினி பூக்களை சூடிக்கொள்பவர்களையும் பூக்களை வாண்டிக் கொண்டு போய் இறைவனுக்கு சாத்துபவர்களையும் நிறைய கஷ்டங்களை கொடுத்து வந்தாள். அந்த மதனமோகினியை முருகப்பெருமான் அழைத்து தண்டிக்கும் தருவாயில் மதனமோகினி முருகப்பெருமானிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் பெறுகின்றார். அந்த சமயம் மதனமோகினி முருகப்பெருமானிடம் ஒரு வாக்கும் கொடுத்தாள். இனி புத்தம் புது பூக்களை சூடிய பெண்களுக்கு நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். புதுசாய் பூத்த பூவை இறைவனுக்கு கொண்டு போய் கொடுப்பவர்களுக்கு எந்த சுமையையும் கொடுக்க மாட்டேன். ஆனால் வாடிய பூக்களை சூடும் பெண்களுக்கும் வாடிய பூவை இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பக்தர்களுக்கும் கஷ்டத்தை கொடுப்பேன் என்ற வாக்கை முருகப்பெருமானுக்கு கொடுத்து சாப விமோச்சனம் பெற்றார். இன்றும் மதனமோகினி பூக்களின் வாசம் செய்கின்றாள் என்ற நம்பிக்கையாக இருந்து வருகிறது. ஆகவேதான் இந்த மதனமோகினியின் சாபத்திற்கு நீங்கள் ஆளாகாதீர்கள். எங்களுக்கு பூ வைக்கும் பழக்கமே கிடையாது, நாங்கள் எப்பொழுதும் தலைவிரி கோலம் என்று சொல்லப்படும் லூஸ் ஏரில் தான் இருப்போம் என்று சொன்னால் அதுவும் தவறு. பூ வைக்காதவர்களுக்கும் மதனமோகினி சாபம் கிடைக்கும். பெண்களாக இருந்தால் ஒரு பூவையாவது தினமும் தலையில் சூடிக்கொள்ளுங்கள். இந்த பூ வாடிய பிறகு அதை எடுத்து போட்டுவிட்டு புது பூவை சூடிக்கொள்ளுங்கள். பெண்கள் பூவை சூடிக்கொள்ளும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பூ வைக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் திரிபுராதேவியே மங்களாம்பிகா ரட்சிப்பாய்.
என்ற இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு பெண்கள் தலையில் பூவை சூடிக்கொண்டால் உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.